Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஆறுமுகத்தை அழைச்சிக்கிட்டு பைரவி நேரா வந்து நம்ம சஞ்சய் கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஆறுமுகம் தான் உன்னைய அடிச்சதான், உன்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சஞ்சயும் ஏதோ பெருந்தன்மையா விட்டு கொடுக்குற மாதிரி, ஆறுமுகம் ஏதோ என்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டாரு, இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் என்ன, இப்போ சஞ்சயா கண்டுபிடிச்சாலும் அரெஸ்ட் பண்ணி ஏதாச்சும் செய்ய முடியும். பைரவியை ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சஞ்சயால எதுவுமே பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் என்ன எங்கே காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு வந்து ஏலகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்புக்காக போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக மருத்துவம் பார்க்குறாங்களாட்டுக்கு. அதுக்காக தன்னோட துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வழக்கம் போல தான் நம்ம சிந்து நானும் வரேன், என்னை அங்கே அழைச்சிக்கிட்டு போய் அங்கே சுற்றி காமிங்க அப்படின்னு நம்ம சிவாவை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. சிவா முடியவே முடியாது அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, போகும்பொழுது அன்னபூர்ணி கிட்ட போய் ஒரு பிட்டை போட்டு பார்க்குது. அன்னபூர்ணியும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. இல்லை இப்போ அங்கே கிளைமேட்லாம் சரியில்லை, அங்கெல்லாம் போய் எங்கேயும் சுற்றி பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அன்னபூர்ணி அதான் இவ்வளோ சொல்கிறானேம்மா, இப்போ வேணாம் இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவா கிளம்பி போயிடுறாப்புல. போகிறப்பையும் எப்படியாச்சும் போயிடலாம் அப்படின்னு கார்லலாம் ஏறி உட்காந்து பார்க்குது. ஆனால் சிவா இறக்கி விட்டு போயிடுறாப்புல. அதே நேரத்தில் இங்கே நம்ம ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டலை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு கர்ப்பிணி பொண்ணு ரொம்ப சீரியஸாக வந்து அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ குழந்தை திரும்பி இருக்கு, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், ஒன்றரை லட்ச ரூபா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்பொழுதுக்கு என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. காசு இருந்தால் தான் இங்கே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரக்சரோட அந்த கர்ப்பிணி பெண்ணை வெளியில் கொண்டு போய் தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்கே இருக்கிற ஆட்டோக்காரர் வந்து நம்ம சிவாவோட ஹாஸ்பிட்டல் வாமா, அங்கே ஃப்ரீயாகவே பார்ப்பாங்க அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே அட்மிட் பண்ணுறதுக்காக போனால் அங்கே தான் எல்லாருமே கேம்புக்கு போயிட்டாங்க இல்லையா, இங்கே டாக்டரே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற சிந்து அட்மிட் பண்ணுங்க, நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அட்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிவா வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.